புதுச்சேரியில் கோரிமேடு அன்னை தெரேசா பட்ட மேற்படிப்பு மற்றும் ஆராய்ச்சி நல அறிவியல் மையத்தில் செவிலியர் தினம் இன்று மே 12, 2025ஆம் வருடம் அன்று கல்லூரியின் கருத்தரங்கு கூடத்தில் நடைபெற்றது. ஒரு சிறப்பு பார்வை. இந்த நிகழ்ச்சியில் நமது செவிலியர்கள் நமது எதிர்காலம், செவிலியர்களை பராமரிப்பது பொருளாதாரத்தை பலப்படுத்துகிறது என்னும் மைய கருத்தினை கொண்டு நடைபெற்றது. செவிலியர் கல்லூரியின் பேராசிரியர் டாக்டர் நிவேதிதா அவர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வரவேற்புரையாற்றினார். மேலும் செவிலியர் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஃபெலிஷியா சித்ரா அவர்கள் உலக சுகாதார அமைப்பின் செவிலியர் தின உத்திகளை எடுத்துரைத்தார். மேலும் அன்னை தெரேசா செவிலியர் கல்லூரியின் துணை முதல்வர் டாக்டர் மரியா தெரேசா அவர்கள் வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து அன்னை தெரேசா செவிலியர் கல்லூரியின் புல முதல்வர் டாக்டர் எஸ் கோவிந்தராஜன் பாராட்டுரை வழங்கினார். சுகாதாரத்துறையில் பல வருடங்களாக செவிலிய சேவை புரிந்து பணி நிறைவு பெற்ற சுதந்திர மல்லிகா மற்றும் அரிய தங்கம் ஆகியோருக்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். தொடர்ந்து திருமதி கே.என். சித்ரா, செவிலியர் துணை கண்காணிப்பாளர், ரிட்டையர்ட் ஜிஎச் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்புரை ஆற்றினார். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செவிலியர் கல்லூரி விரிவுரையாளர்கள் மற்றும் பேராசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் 160க்கும் மேற்பட்ட செவிலிய மாணவ மாணவிகளும் ஆசிரியர்களும் செவிலியர்களும் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நிறைவில் செவிலியர் கல்லூரியின் இணை பேராசிரியர் டாக்டர் ஜலஜா ராணி நன்றியுரை வழங்க இந்த நிகழ்ச்சி இனிதே நிறைவு பெற்றது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
In national and international journals. And she is the recipient of gold medal in MSc Nursing in 2016 from Vinayaka Mission University. And she has also received Best She also completed MSc Medical Sociology from Madras University in 2010. She has around 16 years of meritorious service in teaching, and earlier she had also completed 1 year of prior experience in Sabari College of Nursing.
I would like to congratulate for your really your service is deserved for getting more and more awards. Congratulations. And wish you all a very happy system. Your the youngsters, நாங்களாம் இப்ப வந்து முடிச்சிட்டோம், முடிச்சு போயிட்டே இருக்கோம். இப்ப நீங்க தான் வந்துட்டு எங்களை ரோல் மாடல், அதனால உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நர்சஸ் டே வந்து ஒரு நல்ல ஆர்கனைசேஷன் பக்காவா பண்ணியிருக்காங்க. அதுக்கு என்னோட congratulation. Because day from the beginning யூஸ்வலா வந்துட்டு அவங்க ஒவ்வொரு கமிட்டிஸ் நாங்க வந்து ஃப்ரேம் பண்ணுவோம். அந்த கமிட்டிஸ்ல இந்த தடவை வந்து அவங்களா வாலண்டியர் பண்ணாங்க. அதாவது சேர்ந்து வந்த கூட்டம் சொல்லிட்டு Sarada, Kavipriya, Priya and Miss Sasi, and purchasing committee Miss Priya and Miss Sasi. என்னடா எல்லா ஃபேக்கல்ட்டியும் பேர் சொல்லி சொல்றேன்னு நினைச்சுக்க வேண்டாம். இது அவங்கள வந்து நான் வந்து ரெகக்னைஸ் பண்ணி யூஸ்வலா வந்து இந்த தடவை வந்து ஸ்டூடெண்டோட சாய்ஸ் அதான் வந்து சாக்கோபார் கொடுக்குற மாதிரி. Baladash, Doctor Smita, Doctor Selvambigai and Miss Sivasankari board, and present media Doctor Kavitha and Doctor Revathi and MC பியூட்டிஃபுல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. Doctor student event Doctor Miss Sasirekha and Miss Sasi and student all the class coordinator. Once again, thanks for all your cooperation and effort to make this function a grand success. அடுத்து nurses. Nurses அப்படின்னு சொன்னாக்கோ வந்து ஒயிட் ஏஞ்சல்ஸ், அல்லது வந்து குவாலிட்டி கேர் ப்ரொவைட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மூணு பேர் அழகான 3 ஸ்டார் 70+ அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் நம்மளோட ஏஜ் எவ்வளவு இருக்குன்னு பாத்துக்கோங்க. அவங்க இங்க வந்து உங்களை பிளஸ் பண்ணது, சிஸ்டர்ஸ் நீங்க மூணு பேர் மேடம்ஸ் இங்க வந்தது எங்களுக்கு வந்து blessed to have you here ma'am. எங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு உந்துதல், ஒரு எந்துவ கொடுக்குது எல்லாத்தோட யங் நர்சஸ்க்கும் சரி எங்களுக்கும் சரி. நீங்க இங்க வந்து எங்களை வந்து ஒரு இந்த பிளெஸிங் கொடுக்கறது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you so much. And also என்ன, இப்ப வந்து நானா ஒரு ட்ரை பண்ணேன் இங்கிலீஷ்ல ஒரு கவிதை அபவுட் the nurses. So அதை மட்டும் சொல்லிட்டு எல்லா நான் just I want wind up. Nurses with hands that care, with hands that care, and you guide the weak along the way with steady steps. நம்ம தானுங்கிற அந்த கான்பிடண்டான ஒவ்வொரு மூமெண்டோட steps, we walk so kind. Loss of hope in darkened skies. No cap you wear, no one you shine so bright and bold. Your love is pure. Hero lives in every tear. On Nurses Day, we proudly say, எல்லாம் ஒரு தடவை சொல்லலாமா? Let us all say, we are.
அவர்களின் மறு உருவமாக இங்கே அமர்ந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களும் சிறப்பு விருது பெறுபவர்களுக்கும் மாணவ மாணவர்களுக்கும் எனது மாலை வணக்கம். By the staff nurses with the patient is more than any other else. Doctors வந்து டயக்னோசிஸ் பண்ணி பிரிஸ்கிரிப்ஷன் கொடுக்கறதோட வேலை முடிஞ்சிச்சு. ஃபார்மசிஸ்ட் எங்களமா இருக்கிறவங்க வந்து டிஸ்பென்ஸ் பண்றதோட முடிஞ்சிச்சு. Thank you.
Madam and Swami, sorry, Mallika madam. That's me. I'm really honored to be here on this day. Actually, I was on a long leave and I was not how I feel today. And thank you so much for taking our invitation here. Anyhow, my team of people here, humble enough to come here and grace the occasion. Thank you so, so much. And your blessings mean a lot to us. Thank you. And actually, I'm not going to talk anything of my own. I'm just presenting what is the W. I wanted every one of us to know about students and faculty.
And third year student, that time third year ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ward take over பண்ணிக்கணும். ஒரு ஸ்டாஃப் தான் இருப்பாங்க. நெக்ஸ்ட் நைட் வந்து ஸ்டாஃப்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் டேக் ஓவர் பண்ணணும். பேஷண்ட்ஸ் கோபாரஸ் அதெல்லாம். Once one in emergency ward, I worked under Sudandra Malika and Mrs. Arya Tangam. When I was student, third year student, In the emergency ward, I saw one morning when we went, I saw a patient, unknown patient. He was gasping. He was very shabby, in a very bad position and stinking. பார்க்கறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. There was none to attend him. So ward take over பண்ணிட்டு first
கருணையோடு உழைப்பவர்களும் நீங்கள்தான். காலை உதிக்கும் சூரியன் கூட கண்மூட சென்றுவிடும். ஆனால் இரவில் கூட இமை மௌனமாய் மனமுருகி அழுதாலும் கண்ணீர் துளிகள் வெளியே செல்ல வழி இல்லை. பெருந்துயர் காலத்தில் தன்னை மறந்து தன்னை மறந்து தன் உறவுகளை மறந்து முதியவர்களுக்கு மகளாக
And compassionate souls of nurses around the globe. Every day, nurses don the cloak of caregiving with little
படும் தந்தையே, இனிமையாக பேசும் உடன்பிறப்பே, ஈடில்லா உழைக்கும் உழைப்பாளி.
அழைத்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். நான் ரிட்டையர் ஆகி 17 வருஷங்கள் ஆகிறது. ஆனாலும் இந்த நர்சிங் காலேஜுக்கு என்னை அழைத்து கௌரவித்தது. நான் பாண்டிச்சேரி ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல 38 வருஷங்கள் வேலை செய்தேன். 72 முதல் 2009 வரை வேலை செய்தேன். பல்வேறு இடங்களில் வேலை செய்திருக்கிறேன். எப்பொழுதும் நோயாளியிடம் மிக அன்பாக நடந்து கொண்டு அவர்களுக்கான ஆரம்பத்திலே பிரைமரி ஹெல்த் சென்டர்ல ஒர்க் பண்ணேன். அங்கேயும் மிக நன்றாக இருந்தது. அது ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அதுக்கப்புறம் ஜிஹெச்சுக்கு 2 வருஷம் பொறுத்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்தேன். அங்கே ஒரு 18-20 வருஷம் ஜிஹெச் பாண்டிச்சேரியில் ஒர்க் பண்றேன், வேலை செய்தேன். அதுவும் மிகவும் நன்றாக இருந்தது. பலவிதமான டிபார்ட்மெண்ட்டுகளை வேலை செய்திருக்கிறேன். எல்லா விதமான நோய்களை கொண்ட நோய் டிபி சானிட்டோரியத்துக்கு அனுப்புனாங்க. டிபி சானிட்டோரியத்துக்கு டிரான்ஸ்ஃபர் போய் அங்கே டிபி நோயாளிகளையும் எய்ட்ஸ் நோயாளிகளுக்கும் சேவை செய்ய தேவன் உதவி செய்தார். ஐசியூல வேலை செஞ்சேன். கடைசியாக நான் வேலை செய்த இடம் கேத் லேப். கேத் லேப்ல ஒரு 5 இயர்ஸ் ஒர்க் பண்ணேன். மிகவும் நன்றாக இருந்தது. இப்படியாக பலவேறு டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணி மிக மகிழ்ச்சியோடு பீஸ்ஃபுல்லாக அந்த ஒர்க்கை முடித்தேன். அதுக்காக உதவி செய்த தேவனுக்கு நன்றி. என்னோடு வேலை செய்ய
Respected Principal Ma'am, beloved Vice Principal Ma'am, and our strongest pillars, HODs of various departments and compassionate souls of nurses around the globe. Every day, nurses don the cloak of caregiving with little
Discharged and used up in order to exist at all.
Assistant Nursing Superintendent for her invaluable presence and thoughtful address. We are honored to have you with us and we. It is my privilege to extend a warm and sincere thanks to our respected Dean, Dr. S. Govindrajan. Even though he is not here today, he has some busy work. I thank him. Thank you, sir. I thank sincerely our academic registrar, Professor Dr. Kavimani. Really, sir is money in Kavidai. Thank you, sir. I would like to express my heartfelt gratitude to our beloved principal, Dr. Pelshia Chitra, for her support, guidance, motivation, and inspiring leadership. Thank you, ma'am. I also wish to express my heartfelt gratitude to our beloved Vice Principal, Dr. Maria Therese, for being a pillar of strength and leadership. Thank you, ma'am.